தீபாவளி பண்டிகை திங்கட்கிழமை கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் புத்தாடைகள், இனிப்புகள், பட்டாசுகள் வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது.
Chennai தியாகராய நகர் ரங்கநாதன் தெரு உஸ்மான் சாலையில் தீபாவளி ஷாப்பிங்கிற்கு மக்கள் வழக்கம் போல குவிந்தனர். தி.நகர் நடை மேம்பாலத்தில் கூட்டம் அதிகரித்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மக்கள் கூட்டத்தை பயன்படுத்தி கொள்ளையர்கள் கைவரிசை காட்டலாம் என்பதால் சிசிடிவிகள், கண்காணிப்பு கோபுரங்கள் மூலம் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர்.
நெரிசலான இடங்களில் நீங்கள் அணிந்திருக்கும் நகைகள் மற்றும் உங்களது பணப்பையை கவனத்துடன் வைத்துக் கொள்ளுங்கள். குளிர்பானம், தின்பண்டங்களை சாப்பிட வேண்டாம். அறிமுகமில்லாத நபர்கள் தங்களை யாரேனும் போலீஸ் காவல்துறைக்கு தகவல் கொடுக்கவும்.
மதுரையில் புத்தாடைகள், பட்டாசுகள் வாங்க விளக்குத்தூண் மாசி வீதிகளில் மக்கள் திரண்டனர். திருச்சியில் சின்னக்கடை வீதி, என்எஸ்பி ரோடு மற்றும் குஜிலி தெரு உள்ளிட்ட இடங்களில் மக்கள் திரண்டதால் கடும் நெரிசல் ஏற்பட்டது. பெண்கள் தாங்கள் அணிந்துள்ள நகைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் குழந்தைகளை கூட்டத்தில் கவனமாக அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் காவலர்கள் அறிவுறுத்தினர்.
உங்களது கவனம் நீங்கள் கொண்டு வந்திருக்கும் பொருள் மீது இருக்க வேண்டும்.
தீபாவளி பர்ச்சேஸ் நல்லா இருக்கு. இங்க ரொம்ப ரஷ்ஷா இருக்கு. அது ஒண்ணுதான். மழை கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதனால கஷ்ட வர்றவங்க கொஞ்சம் கம்மியா வராங்க. மற்றபடி நல்லா இருக்கு. பர்ச்சேஸ்லாம் சூப்பரா இருக்கு.
சேலம் மாவட்டம் ஓமலூர் பிரதான சாலையில் புத்தாடைகள் வாங்கவும் இனிப்புகள், பட்டாசுகள் வாங்கவும் கடை வீதிகளில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. திண்டுக்கல்லிலும் சாலையோர கடைகளில் தீபாவளி விற்பனை களை கட்டியது. இதேபோல நெல்லை நகரம், தூத்துக்குடி நகரம் மற்றும் சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கடை வீதிகளில் மக்கள் கூட்டம் அலை மோதியது. இதனிடையே தஞ்சையில் பெய்த தொடர் கனமழையால் சாலையோர விற்பனை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் வேதனையுடன் கூறினர்.
துணிக்கடை வியாபாரம் பண்ணுறோம். முப்பதாயிரரூவா முதல் போட்டிருக்கோம். மழை பெஞ்ச வருஷம் இந்த வருஷம் வியாபாரமே இல்லை. கோர்ட்டு உத்தரவுப்படி வந்து டென்ட்டு கட்டக்கூடாது, கொட்டகை கட்டக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் வியாபாரம் மிச்சம், ரொம்ப கூட்டமும் இல்லை, ரொம்ப வியாபாரம் ரொம்ப பாதிச்சு போயிடுச்சு. மழை பெஞ்ச வச்சு எல்லாம் கலைஞ்சி போயிடுறாங்க. வியாபாரம் இல்லாமல் பெரும் நஷ்டம் வியாபாரிகளுக்கு. இந்த.
பட்டாசு உற்பத்தி நகரமான சிவகாசிக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கார் மற்றும் இருசக்கர வாகனங்களில் மக்கள் படையெடுத்ததால் சாத்தூர் சாலை, பைபாஸ் சாலை, பேருந்து நிலைய சாலைகளில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.